ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப ஈஸியாக டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு bonda சூப்பராக 10 நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கடலை மாவு 200 கிராம் அளவுக்கு ஒரு சல்லடையை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது கொஞ்சம் கலருக்காக சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஊட்ட வேணாம். நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வரணும், பஜ்ஜி மாவு கணக்காக வரணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி கலந்து கலக்கி விட்டுக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்தோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 3 பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிடலாம். இதை நல்லா ஒரு தடவை பொன்னிறமாக வரட்டும் வெங்காயம். கருவேப்பிலை கொத்தமல்லி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்தாச்சு. இதையும் லைட்டாக ஒரு தடவை பெரட்டிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்க அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதையும் இந்த வெங்காயம் மசாலாவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கி அதையும் மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறினோன்னே குட்டி குட்டி பால் ஷேப்பில் உருட்டி நம்ம ஏற்கனவே பஜ்ஜி மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். நமக்கு வந்து நல்ல எண்ணெய் வந்து சூடாகணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து bonda சூப்பராக பொரிஞ்சு வரும். இப்போ ஏற்கனவே இந்த நல்லா அந்த மசாலாவெல்லாம் அந்த bonda மிக்ஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் வந்து போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க, கரிஞ்சிடாமல். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க.
ஈவினிங் வந்து இது மாதிரி நம்ம வீட்டிலே மசாலா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். கடலை மாவு வச்சு கடையில் பஜ்ஜி மாவோட இது மாதிரி நம்மளாக வீட்டில் செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பொரிச்ச bonda வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் தான் எடுத்து வைக்க போகிறேன். எக்ஸஸாக ஆயில் இருந்தால் அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா எண்ணெயை வடித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா போண்டாவையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு bonda சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள ஆயிலை வந்து இது மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு இப்படி ஒட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி evening snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக கூட இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குது, வெளியிலேயே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்மளுக்கு மசாலாவும் நல்லா ஃபுல்லாக ஃபில்லாகி இருக்குது. நல்லா ஒரு ஸ்பைசியான உருளைக்கிழங்கு bonda வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மைசூர் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த ரெசிபி கண்டிப்பாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று சூப்பரான எம்மியான snacks ரெசிபியோட பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.